GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தான். கண்ணில் பார்த்ததை மட்டுமே நம்பக்கூடிய குணம் படைச்ச மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு சோதனையும் சாதனையும் கலந்த ஆண்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 12ஆம் இடத்துல உள்ள குரு சுபவிரயங்களை கொடுத்துக்கிட்டு உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை உங்களுக்கு அதிக அளவில் கொடுத்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கடன்கள்லாம் உங்களை இல்லாமல் பார்த்துக்கிட்டு அந்த குரு ஜென்ம குருவா வர்றார். அப்ப அந்த ஜென்ம குருவா வரும்போது அலைச்சல் திருச்சல்களை உருவாக்குவார். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலையை ஒரே முறை முடிக்க முடியாது, ஒரே முயற்சியில முடிக்க முடியாது. ஒரு வேலை முடியறதுக்கு 9 முயற்சிகள் தேவைப்படும். அதனால மன உளைச்சலும் வேலை மேல சலிப்பும் ஒரு எரிச்சலும் தோன்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்குற காரணத்தினால இறுதியில அது உங்களுக்கு நல்லபடியாவே அமையும். அதற்கு காரணம் சனி குரு பார்வைக்கு வர்றதுனால உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க உங்களுடைய மனப்போக்கை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி உங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுப்பாங்க. ஆனா மேலதிகாரிகளுடைய அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். கல்வி, மருத்துவ, ஓட்டல், அழகு நிலையங்கள், டெக்ஸ்டைல் நிறுவனங்கள், பயணிகள் தங்குற விடுதிகள், லேடிஸ் ஹாஸ்டல், டிராவல் ஏஜென்சிஸ் போன்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் இது வந்து மிகுந்த யோகமான வருடமா அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா கல்வி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ஏப்ரல் மாசத்துலேருந்து கூடுதல் நன்மை உண்டு. அது மட்டுமின்றி கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு இது சிறப்பான வருடமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குருவோட பார்வை உங்களுக்கு மே மாசம் வந்து விழ போறதுனால உங்களுக்கு இந்த ஆண்டத்துடைய பிற்பகுதி வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு ஆண்டா மாறும். முதல் 4 மாதங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கிறதா நீங்க உணர்வீங்க. ஆனா மே மாதத்துல இருந்து அவங்க இயல்புகள் மாறும். அவங்க மிகுந்த சுறுசுறுப்போட ஆரோக்கியத்தோட செயல்படுறத நீங்க பார்ப்பீங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நல்ல புரிதல் ஏற்பட்டாலும் அவ்வப்போது வந்து சில சலசலப்புகள் ஏற்படும். ஆனா போன ஆண்டு மாதிரி ரொம்ப கெடுபிடியான ஆண்டா இது இருக்காது அப்படின்றத நம்ம நம்பலாம். அது மட்டுமின்றி வாசனா திரவியங்கள் உற்பத்தி பண்றவங்க, அதை விற்கிறவங்க, அதே நேரம் கேளிக்கை விடுதிகள் அதை நடத்துறவங்க, இல்லை அதுல பணிபுரியறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெருமளவு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கிய குறைபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அடிக்கடி தலைவலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாயு தொல்லை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. உங்க வாழ்க்கை துணைவருக்கும் அதே வாயு தொல்லை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறுநீரக உபத்திரவங்கள் அவருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தாயோடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். அவங்க ரொம்ப சீரா இருப்பாங்க. ஆனா அதே சமயம் தந்தையோடைய உடல்நிலையில கவனம் எடுத்துக்கணும். அவருக்கு முதுகு பிடிப்பும் முதுகு வலியும் அடிக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜனவரி, அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்கள்ல எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு நிறைய ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே சிறப்பு பலன்களா எடுத்துக்கலாம். இந்த ஆண்டிற்குரிய சாதகமான மாதங்கள் ஜனவரி, April, May, June, October, November, December. இந்த மாதங்கள்ல உங்களுக்கு மகிழ்வுக்குரிய சந்தர்ப்பங்கள் அமையலாம். செல்வ நிலை உயரலாம். இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவுகள் சரியாகவே வரும். பாதகமான மாதங்கள் பிப்ரவரி, மார்ச், ஜூலை, ஆகஸ்ட். இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு தான் எடுக்கணும். ஒருவேளை உங்களுடைய திசா புத்தி நன்றாக இருந்தால் நீங்க இந்த மாதங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரம் உங்களுக்கு கெடுதலான திசா புத்திகள் நடந்தால் நீங்க முடிவுகளையும் சரி, அதே சமயம் அந்த மாதங்கள்ல மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கிறதும் அவசியம். இது தேவையற்ற விபத்துகளையோ அல்லது தேவையற்ற ஆரோக்கிய குறைபாட்டையோ அல்லது தேவையற்ற மன நிம்மதி இழப்பையோ அது தவிர்க்க உதவும். இந்த ஆண்டு முழுக்க நீங்க சீரான வளர்ச்சியையும் உயர்வையும் நீங்க பார்க்கணும்னா நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சிதம்பரம் நடராஜர். அது மட்டுமின்றி வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் சிவனுடைய நடனம் பார்த்த திருக்கோயில்கள், அந்த கோயில்களுக்கு போனாலும் நீங்க இந்த பலன்களை மேம்படுத்தி ஸ்ரீரங்கம் பெருமாளை வணங்குறதும் கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோயிலுக்கு போறதும் உங்களுக்கு மிகுந்த சிறப்பை.